ஆயிரம் ஆண்டு தான் கிறிஸ்து ராஜ்யம் பூமியில் நடந்ததா? எனக்கு ஆண்டவர் இந்த வாரம் உணர்த்துறாரு, இந்த பூமியிலே ஆயிரம் ஆண்டு தான்ப்பா கிறிஸ்து ராஜ்யம் நடந்தது. ஏன்னா ரோமை பேரரசுகளின் ஆட்சி காலத்தில் பத்து வேதகலாபனைகள். அப்போது பத்து வேதகலாபனை நடக்கும்போது அதெல்லாம் இப்போ நான் உங்களுக்கு ஒன்று ஒன்றா நான் படிச்சுக்கிட்டு இருந்தால் நேரம் பத்தாது, சாயங்காலம் ஆயிரும், ஈவினிங் ஆயிரும். அப்போ நான் நீங்கள் வீட்டில் போய் படிச்சுட்டு அடுத்த வாரம் வாங்க, இன்னும் அதுக்கு செய்தி கொடுக்குறேன். அப்போ கிபி ஐம்பத்தி நாலுலேருந்து அறுபத்தெட்டு வரைக்கும் ஆட்சி செய்தான் நீரோ மன்னன். நீரோ மன்னன் ஆட்சி செய்யும் போது கிறிஸ்தவர்களை கொலை செஞ்சான். ஆமே. அது பாட்டு தொமீசியன். இப்படி பத்து வேத சாட்சி காலத்தில் நடந்தது. ஹல்லேலூயா. இந்த பத்து வேத சாட்சி காலத்தில் உங்களுக்கு முந்நூற்றி மூணு வரைக்கும் கிறிஸ்தவர்கள் கொல்லப்பட்டாங்க. கிபி முந்நூற்றி மூணு வரைக்கும் கிறிஸ்தவர் கொல்லப்பட்டாங்க. முந்நூற்றி பதிமூணு மிலான் சாஸ்திரம் வந்தது. கிபி முந்நூற்றி இருபத்தஞ்சில் நிசேயா சங்கம் கூடுது. கிபி நானூற்றி முப்பத்தி ஒன்றில் எபேசு முதல் பேரவை, மைனர் ஆசியா, இன்னைக்கு துருக்கி நாடு. இங்கே தான் எபேசில் எபே ஒவ்வொரு லக்கிலையும் முதல் ரெண்டாவதுலாம் இருக்குது. எபேசில் முதல் கூடுறாங்க. எந்த வருஷம்? நானூற்றி முப்பத்தி ஒன்று. இந்த நானூற்றி முப்பத்தி ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க, இது உங்களுக்கு ரொம்ப முக்கியமானது. இங்கே என்ன போடுறாங்க சட்டம்? இந்து போடலை, முஸ்லீம் போடலை, சர்ச்சுகள் சேர்ந்த Greek Orthodox, Russian Orthodox, Syrian Orthodox, அப்புறம் ஈஸ்டர்ன் ஆர்த்தடாக்ஸ் சர்ச்சுகள், அப்புறம் பாலஸ்தீன திருச்சபை, அப்புறம் காப்டிக் எகிப்திய திருச்சபை, ரோம திருச்சபை, லத்தீன் சர்ச், ரோம லத்தீன் சர்ச். அப்போ கேத்தலிக் இல்லை, ரோமன் கேத்தலிக் இல்லை, லத்தீன் சர்ச். அப்போ பைசான் பைசாண்டியன்னு சொல்கிறேன், கான்ஸ்டான்டினோபிள் சர்ச்சு, அதான் பெரிய சர்ச்சு. கான்ஸ்டான்டினோபிள் தான் முதல் சர்ச்சு. அங்கே என்ன கூடுறாங்கன்னா எபேஸில் துருக்கி நாட்டில் கூடுறாங்க. ஏழு சபை இருக்குல்ல, கூடி என்ன முடிவு பண்ணாங்க தெரியுமா? என்ன முடிவு பண்ணாங்க? படித்தா ச சாட்டையில் அடிக்கணும், நாடு கடத்தணும். அதே முந்நூற்றி இருபத்தஞ்சிலேயே ஆரியூஸை நாடு கடத்திட்டாங்க எகிப்துக்கு. கான்ஸ்டான்டினோபிள் கான்ஸ்டான் பேரரசன் ஆரியூஸை எகிப்துக்கு நாடு கடத்தினார், ரோமையிலிருந்து, நிசையாவிலிருந்து. அந்த அதை எங்கே சட்டமாக்குனாங்க? நானூற்றி முப்பத்தி ஒன்றில் சட்டமாக்கிட்டாங்க. நானூற்றி முப்பத்தி ஆறில் சிலையை வந்து கோயிலில் இஸ்தான்புல்ல, இன்னைக்கு இஸ்தான்புல்னு சொல்கிறோம், அன்னைக்கு கான்ஸ்டான்டினோபிளில் பெரிய சர்ச்சு, ரோமில் இல்லை. அப்போ ஏன்னா கான்ஸ்டான் பேரரசர் இருக்கிற எங்கள் இடத்துல தான் பெரிய சர்ச் இருக்கும், தலைமை இடம் இருக்கும். சிலையை கொண்டாந்து யாருடைய சிலையை வச்சாங்க? தியோடோஸுடைய மனைவி, முதலாம் தியோடோஸுடைய மனைவி, ரெண்டாம் தியோடோஸுடைய அம்மா சிலை யுடெக்சியாவின் சிலையை கோயிலில் வந்து வச்சாங்க சர்ச்சில். கிபி நானூற்றி நாலில் அப்படி நடந்தது. அப்போ தான் ஜெரோம் உல்காத்தாவை எழுதி கொண்டாந்து கொடுக்குறாரு. நாலுலேருந்து முப்பதுக்குள்ளே படித்தாங்க. இருபத்தி ஆறு வருஷம் பைபிளை படித்தாங்க. அட பைபிளை படித்தா பைபிள் படம் வாழணுமா? டேய் இது யாரும் படிக்காத, படித்தா நம்மளை கேள்வி கேட்பான். எல்லாரையும் அடி, சாட்டையில் அடி, எல்லாரையும் நாடு கடத்து. இப்போ கிறிஸ்துராஜ்யம் எங்கே இருக்கு? எனக்கு ஆண்டவர் சொன்னார், நானூற்றி முப்பதில் கிறிஸ்து ராஜ்யம் மறைஞ்சிருச்சு பூமியில். புரியுதா? இந்த ஆயிரம் ராஜ்யத்துக்கு நான் வர்றேன். கிறிஸ்து ராஜ்யம் பூமியில் ரெண்டாயிரம் வருஷமா ஆயிரம் ஆண்டா? ஆயிரம் ஆண்டுக்கு ஆண்டவர் எனக்கு உணர்த்தினது சொல்கிறேன். யார் உள்ளத்துலையும் நான் இல்லைப்பா. அவன் சிலையை கொண்டாண்டாங்க, அது பாட்டு போதிக்கலை, எவனும் போதிக்கலை. போப்புக்கு கீழே சபைகள் சண்டை போட்டு இவங்களுக்குள்ள கீழே இவங்க படை எழுநூறுக்கு மேலே உங்கள் படைகளை திரட்டி அடி சண்டை போடுறது தான் வேலை. நானூறுக்கு மேலே கிறிஸ்தவர்களே நீ பைபிள் படித்தா உன்னைய அடிப்பேன், உதப்பேன், நாடு கடத்துவேன்னா அப்புறம் எங்கிட்ட கிறிஸ்தவ இருக்கு? இது சட்டம். நானூற்றி முப்பத்தி ஒன்றில் எபேசு சட்டம் லோ ஏற்றுனாங்க. ஏற்றுனவங்க யாரு? கிறிஸ்தவ போரையில் இருக்கிறவன் யாரு? பிசாசா? இந்த திருச்சபை தலைவர் பிசாசின் த பிள்ளைகளா, இயேசுவின் பிள்ளைகளா? பவுல் சொன்னார், எனக்கு பின்னால் வரும் ஓநாய்கள், கொள்ள கூட்டங்கள், இந்த சத்தியத்துக்கு விரோதமாய் வரும். வானத்தூதரே இறங்கி வந்து சொன்னாலும் நம்பாதீர்கள். அதை சொல்றவன் சபிக்கப்பட்டவன். கலாத்தியர் ஒன்று ஏழு எட்டு ஒன்பதுல இருக்கா இல்லையா? அவர் அப்பயே தீர்க்கதரிசனம் சொல்லிட்டு போயிட்டார், வருவாங்க ஓநாய் கூட்டம். இவங்க நானூற்றி முப்பத்தி ஒன்றுலேயே இப்படி போட்டாங்க. ஆண்டவர் அனுப்பினார். சரி, முகமது நபியை அறுநூற்றி பதிமூணில் அனுப்புவோன்னு சொல்லிட்டு அனுப்பிவிட்டார். ஏன்டா நீங்கள் சிலையை வச்சுக்கிட்டு கும்பிட்றீங்க, அதையும் போட்டு உடறான்னு சொல்லிட்டு கிறிஸ்தவம் வேணாம் சிலையும் வேணாம்னு சொல்லி உடச்சிட்டார். புரியுதா? புரியுதா? எதுக்கு அவன் வந்தான்? ஆண்டவர் அனுமதிச்சாரு. கிறிஸ்தவமே இல்லை. நானூற்றி முப்பத்தி ஒன்றுக்கு மேலே கிறிஸ்தவம் இல்லை. சாலிஸ்தோன் உங்களுக்கு அடுத்து போட்டிருக்கேன். சாலிஸ்தோனில் முதல் பேரவை நானூற்றி ஐம்பத்தி ஒன்றில். இங்கே தான் என்ன செஞ்சாங்க, இந்த விசுவாச பிரமாணத்தை கேத்தலிக் சர்ச் இப்போ போடுதுல, பின்னால் புனிதரின் வரக்கத்தை விசுவசிக்கிறேன், பாவ ஒருத்தரை விசுவசிக்கிறேன் இப்படின்னு இப்போ நிறைய பின்னால் இருக்கு தெரியுமா? அதெல்லாம் இங்கே வந்து சேர்த்தாங்க. முந்நூற்றி இருபத்தி ஏழுல சேர்க்கல, நிசேயா சங்கத்தில் இல்லை.
நிச்சய சங்கத்தில் இருக்காது.
அடுத்து கிபி ஐநூற்றி ஐம்பத்தி மூணுல கான்ஸ்டான் நோபிலில் இரண்டாம் பேரவை.
கான்ஸ்டான்டினோபிள் எங்கே தெரியுமா? துருக்கி நாடுன்னு சொன்னேன். அங்கே கிறிஸ்தவங்க இருக்காங்க. எது எது வரைக்கும் இருக்காங்க? ஐநூற்றி ஐம்பத்தி மூணில் கிறிஸ்தவங்க துருக்கி நாடு பூரா கிறிஸ்தவ நாடு தான். அடுத்து கிபி எழுநூற்றி தொண்ணூற்றி ஏழு நிசேயாவின் இரண்டாம் பேரவை. என்ன நடந்துருச்சு? இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு எழுநூற்றி தொண்ணூற்றி ஏழில் எங்கே போயிடுச்சு திருப்பி? முந்நூற்றி இருபத்தஞ்சில் நடந்த இசையா இத்தாலி பகுதிக்கு போயிடுச்சு. ஏன் போச்சு? எழுநூறுக்கு மேலே முஸ்லீம் கிளம்பிட்டாங்க, போர். கிறிஸ்தவங்களை என்ன ஆகிட்டாங்க? கொல்லப்படுறாங்க, மதம் மாறுறாங்க, முஸ்லீமாக போகிறாங்க. அரேபிய தேசத்தில் இருக்கவங்களாம் எங்கே இருந்தது கான்ஸ்டான்டினோபிள் துருக்கி நாடு இப்போ என்ன ஆயிடுச்சு? முஸ்லீம் நாடாக மாறிட்டு இருக்கு. அங்கே தான் காலிஃபாக்கள் ராஜ்யம் செய்தாங்க. எங்கே கிறிஸ்தவன் தலைமையில் ஏழு சபை இருந்துச்சோ அங்கே தான் யார் வந்தது? காலிஃபாக்கள் முஸ்லீம் தலைவர்களாக மாறினாங்க. ஏன்னா நாலு பஞ்சாதி கட்டிக்கிறணும்னு சட்டமே இருக்குது, அவனுக்கு எது ஆசைப்படுவான்? அப்போ அது வசதி. அப்படி கிறிஸ்தவத்தெல்லாம் நீ ஒன்று தான், நீ ஒரே உடல், கணவன் மனைவி பிரிக்காது இப்போ யாரெல்லாம் சொல்லிகிட்டு இருக்காங்கல்ல, இந்த இதெல்லாம் ஏற்றுக்கிற முடியாது. அப்படின்னா நிறையா வசதியாச்சு, மாறிட்டே போயிட்டான். மாறி போய் என்ன ஆகி போச்சு? இப்போ இந்த கிறிஸ்தவ கூட்டம் கூட கிறிஸ்தவ பேரில் கூடுறாங்க. சில சண்டை நடந்துகிட்டு இருக்கு இவங்களுக்குள்ள, கூடுறாங்க. இப்போ எங்கே போயிட்டாங்க? ஐரோப்பா போயிட்டாங்க. மைனர் ஆசியாவிலேருந்து ஐரோப்பா போயிட்டாங்க. எழுநூற்றி தொண்ணூற்றி ஏழில் படை படை ஆரம்பிக்கிறாங்க. யார் தலைமையில்? போப்பு தலைமையில் படைகள், சண்டை போடுறதுக்கு படைகள். கிறிஸ்தவமா கிறிஸ்துவ ராஜ்யம் இருக்கா? நானூற்றி முப்பத்தி ஒன்றே போயிடுச்சு கிறிஸ்துவ ராஜ்யம். இப்போ கிறிஸ்துவ ராஜ்யம் இருக்கா? பூமியில் இல்லை. இப்போ அடுத்து வர்றேன் கிபி எண்ணூற்றி அறுபத்தி ஒம்பது எண்ணூற்றி எழுபது கான்ஸ்டான்டினோபிள் நான்காம் பேரவை. எபேசுல கிபி நானூற்றி முப்பத்தி ஒன்றில் ஏற்றுற சட்டம் வந்து சாட்டையில் அடிக்கணும், நாடை கடத்தணும்னு சொன்னாங்க. இப்போ பைபிள் படித்தா நெருப்பில் வச்சு எரிக்கணும்னு போடுறாரு. சட்டம் போட்டாரு, ஆனால் அது செயலுக்கு வரல. இப்போ அடுத்து பாருங்க, ஆயிரத்தி இருநூத்தி பதினஞ்சில் லாத்திரன் நான்காம் பேரவையில் இன்னோசன்ட் போப் ஃபோர்த்து, அவர் திடீர்னு வந்தார்ல, ஃபோர்த்து வந்துட்டார். அவர் என்ன செஞ்சார்? இந்த சட்டத்தை கடைபிடிக்கலைன்னா எவனாவது சும்மா விடக்கூடாது, அதை எல்லாரும் நிறைவேற்றணும். ஏன் இந்த ஆர்டரு, இந்த அதிகாரம் வந்துச்சு தெரியுமா? சிலுவை போரில் வெற்றி பெற்று போப்பு தான் தலைமையாயிட்டார். அது வரைக்கும் எல்லா சர்ச்சும் என்ன செஞ்சுச்சு? நீ தான் தலைமையா, நான் தான் தலைவர், நீ தான் தலைவரா, நான் தான் தலைவர். ஆயிரம் வரைக்கும் யார் தலைவர்? நான் ஓன் தலைமைக்கு வர மாட்டேன். அதான் கூடுறது, பேசுறது, சண்டை போடுறது, பிரிஞ்சிடுறது. இந்த ஆயிரத்துக்கு மேலே இந்த சிலுவை போடுற வந்துச்சுல, முஸ்லீமுக்கும் கிறிஸ்தவனுக்கும் சண்டை வந்துச்சுல. சண்டை வந்தோன்னு இவங்க என்ன பண்ணிட்டாங்க? போப்பு சொன்னால் அந்த ஐரோப்பா படையை கிளம்பி வருதுல்ல, காட்ஃப்ரே தலைமையில் ஒரு படை வந்தது. அதான் பெரிய படை, எல்லா நாட்டிலேருந்து வரும். காட்ஃப்ரே தலைமையில் வந்த படை தான் பெரிய அழிவை இஸ்லாமியர்கள் கொடுத்தது காலிஃபாட்டுகளுக்கு. அப்போ என்ன செஞ்சாங்க? உடனே போப்பு தான் தலைவர், அவர் என்ன சொன்னாலும் கேட்கணும் வந்தாங்க. இப்போ என்ன சட்டம் போட்டார்? எந்த எதுக்கு முதல்ல அவர் சட்டத்துக்கு கொண்டு போறாரு? அதிகாரம் பெற்றோன்னு எதுல சட்டத்துக்கு போறாரு? பைபிள் படிக்கக்கூடாது. புரியுதா?
ஆயிரம் ஆண்டு ராஜ்யத்தை நான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஆயிரத்தி முந்நூற்றி எண்பதுல ஜான் விக்லிப் கொல்லப்படுறாரு விஷத்தினால. ஆயிரத்தி நானூற்றி பதினஞ்சுல ஜான் ஹஸ் நெருப்புல வச்சு எரிக்கப்படுகிறார். ஆயிரத்தி இரநூத்தி பதினஞ்சுல போட்ட ஃபோர்த் இன்னோசனுடைய சட்டம் யாருக்கு முதல்ல நிறைவேறுச்சுன்னா ஆயிரத்தி நானூற்றி பதினஞ்சுல ஜான் ஹஸ்ஸை நெருப்புல வச்சு எரிச்சாங்க. உலகமே பார்த்துச்சு. ரோமில் ஒன்று நடக்குதுன்னா ஐரோப்பாவே பார்க்கும். ஏறக்குறைய இப்போ கிறிஸ்து ராஜ்யம் அறுநூறு வருஷம் இருக்கு. அறுநூறு வருஷத்துக்கிட்ட ஆக போகுது. நல்லா கேளுங்க, அறுநூறு வருஷம். முதல்ல சொன்ன எவ்வளோ இருந்தது?
நானூறு வருஷம்,
மொத்த கிறிஸ்து ராஜ்யம் எவ்வளோ?
ஆயிரம் வருஷம்,
இப்போ உங்களுக்கு ஒரு தெளிவாக சொல்கிறேன். ஆயிரத்தி அறுநூத்தி பதினோன்னுல கிங் ஜேம்ஸ் என்ன செஞ்சார்? சட்டம் போட்டார். கிறிஸ்து ராஜ்யம் ஆயிரத்தி நானூற்றம்பதுலேருந்து ஐநூறுலேருந்து தொடங்கிருச்சு. ஆயிரத்தி அறுநூற்றி பதினொன்றில் பைபிள் அச்சடிக்கப்பட்டு வெளியே வந்துருச்சு. புரியுதா? வெளியே ஆர்டர் வந்தது, கட்டளை பிறந்தது, கட்டளை பிறந்தது. ஆயிரத்தி அறுநூத்தி பதினொன்றுனா ஆயிரம் ரெண்டாயிரத்தி பதினொன்று எத்தனை வருஷம்?
நானூறு வருஷம்,
நானூறு வருஷம். இப்போ உங்களுக்கு ஒரு செய்தி, முக்கியமான செய்தி சொல்கிறேன். நானூறு வருஷம் உங்களுக்கு ஜனங்கள் முதல் தேவாலயம் எகிப்திலிருந்து கிளம்பி எகிப்திலிருந்து கிளம்பி முதல் தேவாலயம் கட்டும் போது, சாலமோன் கட்டும் போது நானூற்றி எண்பது வருஷம். நானூற்றி எண்பது வருஷம்னா தாவீது கட்டுறதுக்கு அது அடிக்கலாம் மூட்டினது நாற்பது வருஷம், நானூற்றி நாற்பது வருஷம். ஆனால் கட்டப்பட்டது நானூற்றி எண்பதில் எகிப்திலேருந்து புறப்பட்டு நானூற்றி எண்பதாவது வருஷத்தில் கட்டி முடித்தாங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த நானூற்றி எண்பது நானூற்றி முப் முதல் ஜெருசலேம் தேவாலயம் கட்டுனதுலேருந்து செதேக்கியா ராஜா காலத்தில் பாபிலோன் அரசன் வந்து இடித்தது நானூற்றி முப்பத்தி நாலு வருஷம். சாலமோன் ராஜா ஆள் அவர் ஆட்சி தொடங்கி நாலாவது வருஷம் ஆலயத்தை கட்டுறாரு. செதேக்கியாவோட அந்த ஆலயம் இடிக்கப்படுது நானூற்றி முப்பத்தி நாலு வருஷம். ஆனால் நாலு வருஷம் பின்னால் அவர் தொடங்குறதுனால அந்த நாளை கழிச்சா நானூற்றி முப்பது வருஷம். புரியுதா? அப்போ அந்த ஆலயத்துடைய காலம் எவ்வளோ? அவ்வளோதான் முதல் தேவாலயம். ரெண்டாம் தேவாலயம் எழுபது வருஷத்துக்கு பிற்பாடு கட்டி முடிக்கிறாங்க. எழுபது வருஷத்துக்கு பிற்பாடு தான் கட்டுறாங்க. நானூற்றி ஒன்று கிபி கிமு கிமு நானூற்றி ஒன்றில் கட்டி முடிக்கிறாங்க. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து கிபி ஒன்றில் பிறக்கிறார். ஆண்டவர் நானூற்றி முப்பத்தி மூணில் மரிக்கிறார். இப்போ நான் உங்களுக்கு முதல் சொன்னேன், எபேசு சங்கம் கிறிஸ்துவின் ராஜ்யம் நானூற்றி முப்பத்தி ஒன்றில் முடிஞ்சு போச்சுன்னு சொன்னேன். எத்தனை எவ்வளோ வருஷம்?
நானூற்றி முப்பத்தி ஒரு வருஷம்.
ஆண்டவர் பூமிக்கு வந்து நானூற்றி முப்பதாவது வருஷத்தில் அவருடைய ராஜ்யம் இல்லை. புரியுதா?
கிங் ஜேம்ஸ் இந்த பைபிளை எல்லாரும் படிக்கணும்னு சட்டம் போட்டு நிதி ஒதுக்குனது எந்த ஆண்டு? ஆயிரத்தி அறுநூத்தி பதினொன்று. இப்போ நானூற்றி பதிமூணு வருஷம் ஆச்சு. நானூற்றி இன்னும் எவ்வளோ வருஷம் போகலாம்? இன்னும் ஒரு ஐம்பது வருஷன்றது பெரும்பாடு. இன்னும் ஐம்பது வருஷம் கிறிஸ்து ராஜ்யம். நாற்பத்தஞ்சில் நானூற்றி முப்பத்தி நாலாவது வருஷம். ஆயிரத்தி அறுநூத்தி பதினொன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி நாற்பத்தஞ்சுன்னா நானூற்றி முப்பத்தி நாலு வருஷம் முடியுது. ரெண்டாயிரத்தி நாற்பத்தஞ்சில் இந்த சத்தியம் யாராவது அறிவிப்பானா? அறிவிக்கிறவன் இயேசுக்கு எதிராக அறிவிப்பானா? சத்தியத்தை புரட்டி அறிவிப்பானா? இன்னைக்கே புரட்டி அறிவிக்க கிளம்பிட்டாங்களே, எப்படி இந்த சத்திய கிறிஸ்து ராஜ்யம் இருக்கும்? நீங்கள் தான் சொல்லணும். இருக்குமா? இப்பயே இல்லாமல் போயிட்டு. அப்போ ஆயிரம் ஆண்டு ராஜ்யம் எங்கே இருக்கு? நம்ம உள்ளத்தில். ஆனால் அந்த பூமியில் நடந்ததா ரெண்டாயிரம் ஆண்டா ஆயிரம் ஆண்டா? கிறிஸ்து ராஜ்யம் ஆயிரம் ஆண்டா ரெண்டாயிரம் ஆண்டா? நான் ஏன் சொன்னேன்னா, அந்த ஆயிரம் ஆண்டுன்னு கிறி சத்தியம் எழுதியிருக்க, முன்னால நானூறு வருஷம், பின்னால் அறுநூறு வருஷம், ஆயிரம் ஆண்டு தான் வருது. இப்போ கிறிஸ்து ராஜ்யம் பற்றி கேட்டீங்க. ஆயிரம் ஆண்டு ராஜ்யம் உண்மையில் ஆயிரம் ஆண்டா இல்லை ரெண்டாயிரம் ஆண்டா சொல்லுங்க? கிறிஸ்து ராஜ்யம்
ஆயிரம் ஆண்டு தான், ஆயிரம் ஆண்டு தான் எழுதப்பட்டது கரெக்டாக நடக்கும்.
சி இயேசு கிறிஸ்து கிறிஸ்து ராஜ்யத்தில் சிலுவை சுமக்கிறாரா இல்லை சிலுவை சுமக்காம உள்ள ஃப்ரீயாக உட்காந்துருக்காரா? இப்போவும் சுமந்துக்கிட்டு தான் இருக்கார். உண்மையான இயேசு கிறிஸ்து வருவார், பூமியிலே ராஜ்யம் செய்வாரா? பூமியிலே ராஜ்யம் செய்வாரா?
செய்வாரு, செய்வார்.
நீங்களோ துருவும் பூச்சியும் அழிகிற அந்த பூமியிலே உங்கள் செல்வத்தை சேர்க்க வேண்டாம், அழியாத செல்வத்தை பரலோக ராஜ்யம் சேர்த்து வைங்கன்னு சொன்னார். அந்த நித்திய ராஜ்யம் இல்லைன்னா கொஞ்சம் சேர்த்து வைங்க, இங்கே கொஞ்சம் சேர்த்து வைங்கன்னா ஆயிரம் ஆண்டுல அதுலேயும் நீங்கள் சாப்பிட்டுக்கலாம், அப்புறம் பரலோக ராஜ்யத்திலையும் சாப்பிட்றான்னு சொன்னாரா? சேர்த்து வைக்காதுன்னு சொல்லிவிட்டார். அப்புறம் எதுக்கு ஆயிரம் ஆண்டுல நீ என்னத்தையே சாப்பிட போகிற? அதுவும் ஆத்மாவில இருந்து சாப்பிட போகிற, எதுலேருந்து சாப்பிட போகிற? ஒளியின் சரீரமே இல்லை. ஆத்மா இப்போ சாப்பிட்டுட்டு இருக்காங்களா பரகதியில்? அவங்க தான் நியாய சங்கம் வரைக்கும் இருப்பாங்க. நியாய சங்கத்தில் கூட ஆத்மாவில் தான் நியாயம் தீர்ப்பாங்க. நியாய ஆத்மாவில் தீர்த்த பிற்பாடு தான் அவனுக்கு இருக்க ஏற்ற பலனை அவர் கொடுக்கும் போது தான் ஒளியின் சரீரம் உண்டாகும். ஞானமே இல்லை, ஆவியும் இல்லை, தெளிவும் இல்லை. ஆவியானவர் இருந்தாலும் தெளிவுபடுத்துவார்.